எல்லாருக்கும் வணக்கம். நான் கோபாலகிருஷ்ணன் பேசுகிறேன். இது நியூ டெல்லி மாங்கல்யம் குரூப்புக்காக ஒவ்வொரு சாட்டர்டே சனிக்கிழமை அன்றைக்கி இங்கே பாருங்கள், மேலே போட்டிருக்கேன் பாருங்கள், டெலிகிராம் குரூப்பில் மேட்சிங் ப்ரொஃபைல் டிஸ்கஷன். மேட்சிங் ப்ரொஃபைல்னால் என்ன? என் பொண்ணுக்கு இந்த மாதிரியாக நாங்கள் எதிர்பார்க்குறோம் சார், அந்த எதிர்பார்ப்புக்கு தகுந்த மாதிரியாக பையனுடைய விவரங்கள் எனக்கு கொடுங்க, பையனுடைய அந்த ரிஜிஸ்ட்ரேஷன் டீட்டெயில், அவங்களுடைய கான்டாக்ட் டீட்டெயிலாம் கொடுங்க அப்படின்னு கேட்டாங்கன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு சனிக்கிழமையும் அது நடக்கும். அன்றைக்கி ஒரு 2 இல்லை 3 உங்களுக்கு மேட்சிங் ஆகக்கூடிய ப்ரொஃபைலை உங்களுக்கு தருவோம். இதெல்லாம் அப்படியே லைவாக டெலிகிராம் குரூப்பில் நடக்கிறது. நீங்கள் பாருங்கள், எல்லாம் அதோட டீட்டெயில் போட்டிருக்கேன். எப்படின்னா Telegram group matching profile discussion Sunday, every Saturday, ஒவ்வொரு சண்டேயில் சாட்டர்டே இன்றைக்கி சனிக்கிழமை அன்றைக்கி every Saturday IST Indian Standard Time 7 PM to 9 PM வரைக்கும் அது டிஸ்கஷன். இது available NDM register matching profile. உங்களுக்கு என்டிஎம்மில் ரிஜிஸ்டர் பண்ணவங்களுடைய மேட்சிங் ப்ரொஃபைல் தரதோடு இல்லாமல் also with other group profile details, மற்ற குரூப்னுடைய ப்ரொஃபைல் டீட்டெயில்ஸும் உங்களுக்கு தருவோம். ஸோ எவ்ரி சாட்டர்டே இந்த அருமையான ஒரு வாய்ப்பை தவற விடாதீங்க. Don't miss it and join this free matching profile discussions. அதுக்காக தான் இந்த வீடியோ கொடுத்துருக்கேன். இந்த மேட்சிங் ப்ரொஃபைல் டிஸ்கஷனில் எப்படி கலந்துக்கணும் அப்படின்னு கேட்கலாம் அப்படின்னா, ஸோ இங்கே பாருங்கள், உங்களுக்கு இது டெலிகிராம் குரூப்போட லிங்க்கு. டெலிகிராம் குரூப்பில் எத்தனை லிங்க் இருக்குது, ஆல் டெலிகிராம் குரூப் லிங்க்ஸ் அப்படின்ட்டு போட்டிருக்கேன் பாருங்கள். இது வந்து உங்களுடைய வாட்ஸ்அப் குரூப்லேயும் சரி டெலகிராம்லேயும் போடுறோம். உங்களுடைய என்டிஎம் குரூப்லேயும் அது வரும். நீங்கள் என்டிஎம் குரூப்லேருந்தே பார்த்து எடுத்துக்கலாம். பாருங்கள், 27 அப்படின்னு இருக்கு இல்லையா, இந்த குரூப்பில் தான் நடக்கும். கிட்டத்தட்ட 4500 மெம்பர்ஸ் இருக்காங்க, 4500 மெம்பர்ஸ் இருக்காங்க. வாட்ஸ்அப்னால் அப்படி இல்லை, 1020 தான் மேக்ஸிமம், அதுக்கு மேலே யாரும் சேர முடியாது. பட் டெலிகிராம் அப்படி கிடையாது, 1 lakh people வேணாலும் சேரலாம். ஸோ அதனால் பாருங்கள், இந்த 27 NDM இதில் 4500 மெம்பர் இருக்காங்க. இப்போ இந்த லிங்க் இருக்குது பாருங்கள், அது கொடுத்துருக்கேன். 18 ஒரு ஓவர்சீஸ் அப்படின்னு ஒரு டெலகிராமில் இருக்குது. 89 அப்படின்ற குரூப்பு ரீமேரேஜுக்காக டெலகிராமில் வச்சுருக்கோம். 53 ஓவர்சீஸ்க்காக டெலகிராமில் ஒரு குரூப் வச்சுருக்கோம். 70 டெலகிராமில் குரூப் வச்சுருக்கோம். 82 அதுவும் ஒன்று டெலகிராமில் வச்சுருக்கோம். ஸோ இந்த மாதிரி நிறைய உங்களுக்கு ஆப்ஷன்ஸ்லாம் இருக்குது. நீங்கள் எது வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். அது யூஸ் பண்ணி கிளிக் பண்ணி அந்த குரூப்பில் சேரலாம். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ 27 லிங்கை கிளிக் பண்ணுறேன் பாருங்கள். இப்போ டெலகிராமில் எனக்கு ஓப்பன் ஆகிடுச்சு இந்த மாதிரி. ஸோ இது மாதிரி கிளிக் பண்ணலாம். ஒருவேளை எனக்கு வந்து டெலகிராம்னா தெரியாது சார், நான் வாட்ஸ்அப் மட்டும்தான் வச்சுருக்கேன் அப்படின்னாக்கா எப்படி டெலகிராமை டவுன்லோட் பண்ண? Download Telegram app from Play Store. உங்கள் மொபைல்லேயே ப்ளே ஸ்டோர்னு இருக்கும். அதில் install Telegram. After install open Telegram and search New Delhi Mangalyam. Click அவர் இல்லைன்னா நம்ம கொடுத்துருக்குற இந்த லிங்க் இருக்கு இல்லையா, இந்த லிங்க்லெல்லாம் கிளிக் பண்ணி அந்த குரூப்பில் ஜாயின் பண்ணலாம். இப்போ எப்படி ஜாயின் பண்ணுறது அப்படின்னு சொல்கிறதுக்கு தான் நான் உங்களுக்கு இங்கே இந்த இதெல்லாம் போட்டிருக்கேன். இது உங்களுக்கு தெரியும், கூகுள் ப்ளே ஸ்டோர் தான் உங்களுக்கு தெரியும். இந்த மாதிரி தான் இருக்கும். அதில் போயிட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கள், சர்ச் பண்ணணும். எப்படி சர்ச் பண்ணணும்? டெலிகிராம் பாருங்கள், ரெட் ஏரோ மார்க் சர்க்கிள் போட்டு கொடுத்துருக்கல, டெலிகிராம் TELEGRAM Telegram அப்படின்னு கிளிக் பண்ணி இது வரும். இதை அப்படியே கிளிக் பண்ணுங்கள். இந்த ஏரோ மார்க் போட்டுக்கல ரெட்டில், அதை கிளிக் பண்ணிங்கனாக்கா உங்களுக்கு இந்த மாதிரி ஸ்க்ரீன் வரும். பாருங்கள், இந்த மாதிரி ஸ்க்ரீனில் அது மாதிரி ஏரோ இது ராக்கெட் போகிற மாதிரி வச்சுருக்கோம். ப்ளூ கலரில் டெலிகிராம் போட்டிருப்பாங்க. ஓப்பன் OPEN இருக்கிற பார்த்தீங்கன்னா, அதை அப்படியே டச் பண்ணிங்கன்னா ஓப்பன் ஆகிடும். ஸோ ஓப்பன் ஆனதுக்கப்புறமா நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா, ஸோ இந்த மாதிரி வரும் உங்களுக்கு. இதே டெலிகிராம் குரூப்பில் இந்த மாதிரி எத்தனை எத்தனை குரூப் இருக்குது. டெலிகிராம் குரூப்புக்குள்ளே ஒரு இது இருக்குது, நியூ டெல்லி மாங்கல்யம் 27 அப்படிங்கிற ஒரு இது இருக்குல்ல, இந்த 27 அப்படிங்கிற குரூப்பில் தான் நீங்கள் ஜாயின் பண்ணணும். அது எப்படி ஜாயின் பண்ணுறதுன்னு உங்களுக்கு நான் சொல்லிக் கொடுத்துருக்கேன். நீங்கள் அப்படியே சர்ச் பண்ணுங்கள், நியூ டெல்லி மாங்கல்யம் டெலிகிராம் குரூப்பில் சர்ச் பண்ணி இங்கே ஜாயின் பண்ணலாம். இல்லைன்னா நாங்கள் கொடுக்குற லிங்க்கை கிளிக் பண்ணி இங்கே ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ நம்ம 27 குரூப்புக்கு வந்துட்டோம். இப்போ 27 குரூப்பில் எப்படி எனக்கு தெரியலையே, இது டிஸ்கஷன் நடக்கிறதுன்னு எப்படி தெரியும்னா, பாருங்கள், மேலே இந்த மாதிரி வரும். ஸோ அந்த மாதிரி வரும் உங்களுக்கு. டெலகிராமில் இந்த மாதிரி ஜாயின் அப்படின்னு வரும். ஸோ அதை பார்த்து நீங்கள் ஈஸியாக ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ அது ஜாயின் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு எப்படி வரும் அப்படின்றதுக்கு இங்கே பாருங்கள், சாரி, இந்த மாதிரி வரும். ஜாயின் பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரி இருக்கும். ஒரு ப்ளூ கலரில் ரவுண்டு போட்டு வச்சுருக்கேன் பாருங்கள், அதில் கிராஸ் போட்டிருக்கும். அந்த கிராஸ் பண்ணுற இதை நீங்கள் டச் பண்ணணும். நீங்கள் வீடியோ பண்ணணும்னா வீடியோ பக்கத்தில் வீடியோ கேமரா மாதிரி போட்டிருக்க பாருங்கள், அதை டச் பண்ணிக்கலாம். இல்லை நம்ம வீடியோ பண்ணால் வெறும் ஆடியோலேயே பேசணும் அப்படின்னா இந்த பெரிய சர்க்கிள் போட்டிருக்கேன்னா இதை டச் பண்ணணும். இதை டச் பண்ணதுக்கப்புறமா உங்களுக்கு எப்படி ஒரு ஸ்க்ரீன் வரும்னா இந்த மாதிரி க்ரீன் கலரில் வந்துடும். அப்போனா நீங்கள் ரெடி ஆகிட்டீங்க பேசுகிறதுக்கு, நீங்கள் பேசலாம். இப்போ க்ரீன் கலர் ஆகும்போது நீங்கள் பேசலாம். நீங்கள் பேசுகிறது இங்கே இருக்கிறவங்களாம் கேட்பாங்க. ஸோ நீங்கள் என்ன வேணுமோ, எனக்கு இந்த மாதிரியான ஒரு மேட்ச் வேணும், நாங்கள் இந்த மாதிரியான எதிர்பார்ப்புகள் இருக்கோம், அந்த மாதிரி எங்களுக்கு எதாவது இருந்ததுன்னா அதை கொடுங்க அப்படின்னு நீங்கள் கேட்டதுக்கப்புறம் நாங்கள் உங்களுக்கு அந்த டீட்டெயிலாம் தருவோம், இந்த மாதிரிலாம் இருக்குது அப்படின்றது. அதான் EVERY SATURDAY இது நடக்கக்கூடியது. நம்ம ஒவ்வொரு சனிக்கிழமையும் அதை நம்ம தொடர்ந்து நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கே தெரியும், நம்ம குரூப்பு 7 வருஷங்கள் முடித்து இப்போ 8th year சக்ஸஸ்ஃபுல்லாக. ஏன்னா 7th மே, ஒவ்வொரு வருஷமும் 7th மே, 7th மே தான் 17ல் ஆரம்பித்தோம். ஆனால் அதுக்கு முன்னாடியே இருந்தது, 14லேருந்தே இருந்தது. பட் ஆனால் நாங்கள் வந்து ரிஜிஸ்டர், அதாவது நியூ டெல்லி மாங்கல்யம் அப்படின்னு ரிஜிஸ்டர் நம்ம பண்ணதெல்லாம் 7th மே 2017ல் தான் ஆரம்பித்தோம். ஆக இது 8th year இப்போது. ஸோ இந்த 8th இயரில் உங்களுக்கு சண்டே டிஸ்கஷனும் இருக்குது. இதெல்லாம் வாட்ஸ்அப்பில் இதோட லிங்க்கும் கொடுத்துருப்போம், வாட்ஸ்அப் லிங்க் கொடுத்துருப்போம். ஞாயிற்றுக்கிழமையில் உங்களுக்கு என்னென்ன டிஸ்கஷன் அப்படின்னாக்கா 7லேருந்து 8 PM வரைக்கும் அவுட்ஸ், அதாவது கொஸ்டின் அண்ட் ஆன்சர்ஸ். நீங்கள் உங்களுக்கு தெரியல சார், இது எப்படி தெரியல, இது எப்படி எடுத்துக்கிறது, இது எங்கே பார்க்குறது, எப்படி பார்க்கணும் அப்படிங்கிறதும். 8லேருந்து 8:30 வரைக்கும் உங்களுக்கு சீக்கிரம் கல்யாணம் ஆகிறதுக்கு எளிய பரிகார முறைகள்லாம் சொல்லித் தருவோம்.
சீக்கிரம் கல்யாணம் ஆகிறதுக்கு என்னென்னலாம் வேணும் அப்படிங்கிறது. அதுக்கப்புறம் 8:30லேருந்து 9:30 அதே டெலிகிராமில். இது வாட்ஸ்அப்பில் மேலே இருந்து 7 மணிலேருந்து 8 மணி 8:30 மணி வரைக்கும் வாட்ஸ்அப்பும், 8:30 மணிலேருந்து அதுக்கு மேலே எல்லாமே டெலிகிராம் அப்படிங்கிற குரூப்பில், அதான் 27 நியூ டெல்லி மாங்கல்யம் குரூப் சொல்லியிருந்தேன் இல்லையா, அங்கே டிஸ்கஷன் நடக்கும். அதுலேயும் ஜாயின் பண்ணிக்கலாம் நீங்கள். இதெல்லாம் இதோட லிங்க் வந்து ஒவ்வொரு ஃப்ரைடே அன்றைக்கும் சாட்டர்டே அன்றைக்கும் உங்களுடைய NDM வாட்ஸ்அப்லேயே அதை போடுவோம். அந்த லிங்க்கை கிளிக் பண்ணி நீங்கள் குரூப் ஜாயின் பண்ணலாம். அதனால் இன்றைக்கி நாங்கள் உங்களுக்கு சொல்ல வந்தது என்னென்னாக்கா, டெலிகிராம் குரூப்போட மேட்சிங் ப்ரொஃபைல் டிஸ்கஷன். அதாவது உங்கள் பையனுக்கோ பொண்ணுக்கோ மேட்சாக இருக்கிற ப்ரொஃபைல் அப்படியே கையிலேயே கொடுக்குறோம். அதாவது என்ன, அப்படியே நேரடியாக பேசிக்கலாம், ஃபோன் நம்பர் நோட் பண்ணிக்கலாம், அவங்கள ஃபோன் பண்ணி பேசலாம். வாரத்துக்கு டெய்லி வந்துகிட்டே இருந்தீங்கன்னா, வார வாரம் வந்துக்கிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு ரெண்டு ப்ரொஃபைல், நாலு நாலு ப்ரொஃபைல். அது நம்ம நியூ டெல்லி மாங்கலத்தில் 2 ப்ரொஃபைல், இப்போ வேறு நியூ டெல்லி மாங்கலம் தராது வேறு ஏதாவது இருக்கக்கூடிய குரூப்லேயும் உங்களுக்கு மேட்சிங் ப்ரொஃபைலில் அதில் ஒரு 2 ப்ரொஃபைல் இப்படி கொடுப்போம். ஸோ இந்த ப்ரொஃபைலை நீங்கள் அவங்கக்கிட்ட கொடுத்து செக் பண்ணி உங்களுக்கு மேட்ச் ஆகிறவங்கள கேட்டுக்கலாம். So every Saturday Indian Standard Time ISTயில் 7 PMலேருந்து 9 PM வரைக்கும் அவைலபிள் NDM registered matching ப்ரொஃபைலும் கொடுக்குறோம். அதை தவிர மற்ற வேறு குரூப், அதர் குரூப்ஸ் ப்ரொஃபைல் டீட்டெயிலும் தரோம். Every Saturday join this free matching profile discussion. Don't miss this opportunity. Thank you. Bye.